சிவம். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மமே வெல்லும். மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா சொன்ன வாசகம். தவம், தியானம் என சித்தர்கள் பாதையில் இருக்கும் எவரும் எதற்கும் அஞ்சவும் மாட்டார்கள், எதிலும் தோல்வி அடையவும் மாட்டார்கள். எவ்வளவோ சோதனைகளையும் எவ்வளவோ எதிர்ப்புகளையும் மீறி இன்று நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமது நாட்டின் மூன்றாவது பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். ஆதலால் தவமும் தியானமும் அவன் நினைப்பதை நடத்தி கொடுக்குமே தவிர தோல்வியடைய செய்யாது. அன்பர்களே, அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் அருளிய பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் நூற்றி எழுபத்தி ரெண்டு. துன்பமே மனத்துன்பம் மேலே ஏறோ, தொக்கு உடல் காய்ச்சடலம் புண்ணாய் வேகோ, இன்பமே இத்தனைக்கு தீயிட்டாற்போல் இவள் போல தானிருந்து புண்ணாம் மோகம், கம்பமோ அது நில்லா நம்மை கொல்லோ, காய உடல் உண்டு விட வந்தாள் மாறி, தம்பமோ மோக சுகம் என்ற மட்டோ, தரித்திரம் வந்த பின்பு சிநேகமுண்டோ. சிற்றின்பத்தையே மனித பிறவியின் பெரிய இன்பம் என எண்ணியிருந்தால் அது உடலுக்கும் உயிருக்கும் துன்பமாகவே முடியும். அதனால் மனமும் மேலும் மேலும் துன்பத்தையே அடையும். இத்தனை துன்பத்தை அடைந்த பிறகும் இதையே இன்பம் என நாடியிருந்தால் தீப்பட்டது போல் தேகமெல்லாம் வெந்து புண்ணாகும். அவள் மேலே மோகத்தினால் செய்யும் மோகத்தினால் உன்னிடமிருந்து வெளியேறும் விந்தும் ரணவேதனைகள் தந்து உன்னை கொல்லும்.
உன் காயமாகிய உடம்பில் உஷ்ணம் பெருகி அம்மை நோயாகி வந்திடுவாள் மாரி. இதனால் வந்த சுகம் என்றைக்கும் நிலையாயிருக்குமோ? உடலில் உறுதி உள்ள உள்ளவரையே இந்த மோக சுகம் இருக்கும். உடம்பு கெட்டு போனால் செல்வம் இருந்தபோது உன்னை சுற்றி வரும் நண்பர் கூட்டம் உன் செல்வம் அழிந்து தரித்திர நிலை வந்தால் உன்னுடன் நில்லாது ஓடும் சிநேகர் கூட்டம் போன்றே உடம்பை விட்டு உயிர் ஓடிப்போகும் என்பதை உணர்வீர். பாடல் நூற்றி எழுபத்தி மூணு. உண்டு உண்டு பொருளிருந்தால் எல்லாம் உண்டு, ஊருண்டு காடுண்டு மலைதான் உண்டு, தொண்டுண்டு தீப ஒளி மேடையுண்டு, சுடுகாடு போமளவும் மேன்மையுண்டு, தண்டுண்டு பொருளில்லார்க்கென்ன உண்டு, சமத்தென்ன வாயென்ன சவடால் என்ன, கண்ணுண்டு கேட்பதென்ன தோணாதென்ன, கர்மம் என்று சொல்லியிடுதல் எதனால் என்னே. மெய்ப்பொருள் உன்னுள் இருக்கும் வரை உடல் உண்டு, உயிர் உண்டு. அது இருந்தால் எல்லா உறவுகளும் பந்தங்களும் உண்டு. அதனால் ஊரும் உலகமும் உண்டு என்பதை காணலாம். அதனால் நஞ்சை புஞ்சை நிலங்களையும் காடு மலைகளையும் தனதாக்கி ஆளலாம். அப்பொருளை அறிந்து நான் சொல்லும் யோக ஞானத்தை தொடர்ந்து தொண்டாற்றி வந்தால் உன் உள்ளே தீப ஒளியாக விளங்கும் சோதியில் வாளை வீற்றிருக்கும் மேடையை கண்டு கொள்ளலாம். அவள் அருளால் சுடுகாடு போகாத மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வை பெற்று மேன்மையடையலாம். அப்பொருள் இல்லாது போனவர்களுக்கு தண்டேந்தி வாழ்வதை தவிர வேறு வழியில்லை என்பதை கண்டு உணருங்கள். அதனை அறியாது சாமர்த்திய திறமையால் வாய் சவாலால் அடிப்பதால் பயன் ஏதும் இல்லை. அப்பொருளை அறிவதற்கு எவ்வளவு கல்வி கேள்விகளில் வல்லவராயிருந்தாலும் முடியாது. அதனையே நீ கண்டிருந்தாலும் அதை பற்றி நீ கேட்டிருந்தாலும் அதன் ரகசியம் தெரியாது போய்விடும் அப்பா. இதற்கு காரணம் உன் பிறவியை பற்றிய கர்ம வினைகளே. உன் கர்மவினை பகுதியில் பதிந்திருந்தால்தான் அம்மெய்ப்பொருளை அறிய முடியும்.
வாழை பாடல் நூற்றி எழுபத்தி நாலு. என்னவென்றால் நம் கோஷ பீசமத்தே இருக்கின்ற கொடியொன்று கயரை போல சொன்னதில் சொன்னத்தில் முடிச்சொன்று முடிச்சின் காமம் துயர் விளக்கி மனதுழைக்கும் தோணி போல அன்னசத்து அங்கிருக்கு முடிச்செலும்பே அவ்வெலும்பு மேடாகும் உன்னிடுப்பே. பின்னசத்து பெண்ணிடிப்பில் முன்பாகத்தில் பெருவரையே கால் நடுவில் கேணிதானே. ஆண்குறியிலிருந்து சூட்சமத்தின் மத்தி வரை ஒரு மெல்லிய கொடியொன்று கயிறை போல் திருகிக் கொண்டிருக்கிறது. அது நான் சொன்ன அப்பொருளில் ஒரு முடிச்சாக அமைந்துள்ளது. அம்முடிச்சில் இருந்துதான் காமம் தோன்றுகின்றது. அது மோகமாகி பெரும் துன்பத்தை விளைவிக்கும். அதனால் மனம் கெட்டு அலைந்து உழைந்து தோணி நீரில் ஆடிக்கொண்டிருப்பது போல் ஆட்டி வைக்கும். காமத்தை தூண்டும் ஆண்குறியின் முடிச்செலும்பில் அன்னசத்தால் உருவாகும் எந்திரியம் அங்கிருக்கும். அதனாலேயே அவ்வெலும்பு மேடாகி உன் இடுப்பாக அமைந்துள்ளது. அதே இந்திரியம் பெண்ணிடிப்பின் முன்பாகத்தில் அமைந்துள்ளது. இதுவே காமத்தால் எழுச்சியுற்று ஆண் பெண் கலப்பால் போகத்திலேயே பெரும்பாலும் வீணாக்கி கொள்ளை நோய்களை கொடுக்கிறது என்பதை அறியுங்கள். பெண்ணின் கால் இடை நடுவில் சிக்கி சீரழிந்து பாழும் கிணற்றில் வீழாதீர். அன்பே சிவம், அன்பே சிவம்.